உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் பதினோராம் ஆண்டு விருதுகள் வழங்கும் விழா இன்று கோவை காலப்பட்டி பகுதியில் உள்ள டாக்டர் என்ஜிபி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது உலக தமிழ் பண்பாட்டு மையம் சார்பாக ஆண்டுதோறும் சிறந்த எழுத்தாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றது இதன் பதினோராவது ஆண்டை முன்னிட்டு தமிழ் அறிஞர்களுக்கான விருது வழங்கும் நிகழ்ச்சி கோவை காலப்பட்டி பகுதியில் உள்ள என்ஜிபி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது இதில் டாக்டர் என்ஜிபி கல்விக் குழுமங்களின் செயலரும் மருத்துவருமான தவமணி தேவி பழனிசாமி வரவேற்புரை ஆற்றினார் மருத்துவர் ரேஷ்மி ராமநாதனின் உடலிகள் நடைமுறை கையேடு நூலை உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் தலைவரும் மருத்துவருமான நல்லாஜி பழனிசாமி வெளியிட்டு தலைமை உரை ஆற்றினார் தொடர்ந்து பத்மஸ்ரீ சிற்பி பாலசுப்ரமணியம் வேளம்மாள் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் முத்துராமலிங்கம் முனைவர் மருதநாயகம் முனைவர் ஞானசுந்திரம் இயாக்கோ சுப்பிரமணியம் ஆகியோர்களுக்கு சிறந்த எழுத்தாளர்களுக்கான விருதுகள் மற்றும் சான்றுகள் வழங்கப்பட்டது தொடர்ந்து எழுத்தாளர் வண்ணதாசனுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் பெரியசாமி தூரான் படைப்பாளர் விருது வழங்கப்பட்டது மேலும் முனைவர் பாண்டரங்கனுக்கு ஊவேசா தமிழறிஞர் விருதும் முனைவர் வெங்கடேஸ்வரனுக்கு பிறத்துறை தமிழ் தொண்டர் விருதும் முனைவர் சேதுபதி எழுத்தாளர் ஜெயக்குமார் சூலூர் ஆனந்தி ஆகியோர்களுக்கு சிறப்பு விருதுகளும் வழங்கப்பட்டது தொடர்ந்து விருதுகள் பெற்ற அனைவரையும் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் பாரதி பாஸ்கர் வாழ்த்தி சிறப்புரை ஆற்றினார் இறுதியாக உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் மதிவுரைஞர் முத்துசாமி நன்றியுரை கூறி விழாவை நிறைவு செய்தார் இதில் தமிழ் ஆர்வலர்கள் உள்ளிட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது